ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம வீடியோவில் முள்ளங்கி பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வந்து ரெண்டு முள்ளங்கி எடுத்திருக்கேன். அது நல்லா தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. அரை கப் துருவன தேங்காயில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து மிக்சிங் பவுலில் ஒரு அடி அடித்து எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வ வதக்கி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கியை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. முள்ளங்கியில் வந்து நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும். முள்ளங்கி வெந்ததுக்கப்புறமா நம்ம அடித்து வச்சுருக்க தேங்காயை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காயில் பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.